ஹாய் வீவர்ஸ், ஐயனார் துணை செல் யாருக்கெல்லாம் நிலாவையும் சோழனையும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம் அவங்க இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிலா வந்து காலேஜில் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக போவாங்க. அப்போ வந்து நடேசன் வந்து வந்துடுவார். நடேசன் வந்து வந்து நானும் திருவண்ணாமலை வரேன்னு சொல்லுவாங்க. ஏன் உங்களுக்கு எதுவும் வேலை இருக்குங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை வேலை இல்லை, உனக்கு துணைக்காக தான் வரேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இடையில சாப்பாடு வாங்குறதுக்காக வந்து டிரைவர் போவார். அப்போ வந்து நடேசன் வந்து கார் டிரைவ் பண்ணுவார். இப்படி தாண்டா கார் ஓட்டணும், நான் ஓட்டாத காரான்னு சொல்லும்போது நிலா வந்து அதை கேட்டுக்கிட்டே வருவாங்க. ஒரு பக்கம் வந்து காலேஜில் இறங்கி வந்து சர்டிஃபிகேட் வாங்க போவாங்க. அப்போ வந்து அந்த சார் வந்து என்ன சொல்லுவார், இது மாதிரி நிலாவோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி உங்கள் தங்கச்சி வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. உடனே வந்து வந்துடுவாங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நிலா வெளியில் வரும்போது அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி கிழிச்சு போட்டுருவாங்க நிலா கிட்ட அவங்க அண்ணன். அப்போ அதை பார்க்கும்போது வந்து ரொம்பவே வந்து நிலாவுக்கு வந்து கோவம் வந்து ஏன்னா இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்கும்போது, நீ வா நிலா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி காரில் படிச்சுடுவாங்க. நடேசன் சும்மா விடுவாரா? நடேசன் வந்து நீ இந்த காருக்குள்ளே போமா, நான் இவனை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க நிலாவோட அண்ணனும் நடேசனும். அப்போ வந்து நடேசன் காரோட டிரைவரோட ஹெல்ப்போட வந்து நடேசன் வயிற்றுல வந்து நிலாவோட அண்ணன் வந்து குத்திடுவாங்க. இதை பார்த்த நிலா வந்து என்ன பண்ணுன்னு தெரியாமல் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போவாங்க. நிலாவோட அண்ணன் வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. ஹாஸ்பிட்டலில் போனதுக்கு வந்து சோழனுக்கு அப்புறம் இன்ஃபார்ம் பண்ணி வந்து சோழன் வந்து வருவார். இது மாதிரி கேஸ் கொடுத்துருவாங்க. இது மாதிரி எங்கள் அப்பாவை யார் பண்ணதுன்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் தான் பண்ணாங்கன்னு சொல்லும்போது உங்கள் அண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. போலீஸ் வந்து அங்கே போய் கேட்பாங்க. இன்னும் தான் வந்து அதிரடியான கதைகளாக நடக்க போகுது.